தஹஜ்ஜத்து தொழுகைக்காக வேண்டி கணவனை எழுப்பிவிடக்கூடிய குர்ஆனோடு தொடர்புள்ள ஒரு சாலிஹத்தான ஒரு பெண். ஏனென்றால் சமீபத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் மனதை மிகவும் பாதித்தது. கோழிக்கோடிலிருந்து ஒரு சகோதரர் துபாயிலே பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறார். நல்ல கோடீஸ்வர குடும்பத்தை சார்ந்தவர். என்னுடைய உஸ்தாத் அவர்கள் சொன்ன செய்தி இது. உஸ்தாதிட்ட வந்து தன்னுடைய பிரச்சனையை சொல்றாரு. துபாயில பிசினஸ் இருக்குது, அந்த பிசினஸ் அப்படியே இந்தியாவுக்கு கொண்டு வர்றாரு. அல்ஹம்துலில்லாஹ், பொருளாதாரத்தில் மிக தன்னிறைவு பெற்று நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்க கூடிய ஒரு சகோதரர்கள் என்பது மட்டுமல்ல, நல்ல தீனியத்தான ஒரு குடும்பம், நல்ல உம்மா, அழகான தீனியத்தான தஹஜ்ஜத்து தொழுகை உட்பட எல்லா தொழுகைகளையும் தொழுவது மட்டுமல்ல, தஹஜ்ஜத்திற்காக வேண்டி கணவனை எழுப்பிவிடக்கூடிய ஒரு சாலிகத்தான ஒரு மனைவி. இது கிடைக்கிறதான மிகப்பெரிய பாக்கியம் சகோதரர்களே, அதான மிகப்பெரிய பாக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திருமணம் தான் ஒரு மனிதனுடைய சொர்க்கத்தை நிர்ணயிக்கிறது. எல்லோரும் சொல்லுவார்கள் திருமணம் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது என்று தமிழிலே சொல்லுவார்கள். அதுவல்ல சகோதரர்களே, திருமணம் தான் ஒரு மனிதனுடைய சொர்க்கத்தை நிச்சயிக்கிறது. குடும்ப வாழ்க்கையில வெற்றி பெற்றுட்டா இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்துக்கு போயிடுவான். நல்ல குடும்பம். அம்மா சொன்னாங்க, ஊர்ல இருக்கிற நல்ல ஒரு பெரிய வீடு, வாப்பாவினுடைய சொத்து. உம்மா சொன்னாங்க, கடைசி காலத்துல எனக்கு வாப்பாவினுடைய வீட்டுல போய் இருக்கணும் மோனே. உம்மாவை அளவு கடந்து மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மகன். உம்மாவினுடைய விருப்பத்திற்கேற்ப குழந்தைகளுடைய படிப்பை இந்தியாவிற்கு மாற்றி இங்கே வந்து தன்னுடைய குடும்ப வீட்டுல, மலையாளத்துல தரவாடு வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, குடும்ப வீட்டுல சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறது. தொழில் விஷயமாக அடிக்கடி துபாய்க்கு சென்று வருவார். அவர் சொல்கிறார், மாதத்திற்கு இரண்டு முறை கண்டிப்பாக நான் ஊருக்கு வந்துட்டு போவேன். அழகான என்னுடைய குடும்பம் மிக சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறது. நான் என்னுடைய மனைவியோடு தினமும் டெலிபோனில் உரையாடி வருவேன். என்னுடைய வீட்டுல செல்போன் கிடையாது, லேண்ட்லைன் மட்டும்தான். அது உம்மாவினுடைய ரூம்ல இருக்கும். அதனால் என்னுடைய மனைவியை அழைத்து பேசுகின்ற பொழுது சில நேரங்களில் அது அவளுக்கு சிரமமாகப்பட்டது.
அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.
உம்மாவுடைய ரூம்ல லேண்ட்லைன் இருக்கிறது. சில நேரத்துல கணவன் மனைவிக்கு மத்தியிலே சில விஷயங்களை பரிமாறிக்கொள்வதற்கு இடையூறாக இருந்தது. அதனால நான் ஒரு செல்போனை வாங்கி கொடுத்தேன். நல்லா கவனிக்கணும், தஹஜ்ஜத்து தொழுகைக்காக வேண்டி கணவனை எழுப்பிவிடக்கூடிய குர்ஆனோடு தொடர்புள்ள ஒரு சாலிஹத்தான ஒரு பெண். செல்போனை வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா கொஞ்சம் பேசிட்டே இருந்தோம். ஒரு நாள் வீட்டுக்கு போன் பண்ண, செல்போன் சுவிட்ச் ஆஃபா இருக்குது. திரும்ப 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 அழைத்தேன், செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகவே இருந்தது. உடனே லேண்ட்லைனுக்கு போன் பண்ணி கேட்டேன்.
உம்மா மனைவி இடத்திலே கொடுத்தார்கள். மனைவி சொன்னால், இந்த செல்போனுக்கு நிறைய மெசேஜ்கள் வருகிறது, நிறைய ராங் கால்கள் வருகிறது, அதனால நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். எவ்வளவு நல்ல பெண்ணு பாத்தீங்களா? ரொம்ப கவனமாக கேட்கணும். ஏதோ கதை சொல்றேன்னு நினைக்காதீங்க. நல்ல கவனமாக கேட்கணும், நல்ல சிந்திக்கணும், கொஞ்சம் மைண்ட்ல ஏத்தி வச்சுக்கிடணும். சும்மா எப்பவுமே இதையே சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு போனீங்கன்னா அது உங்களுடைய தவறு. இந்த சமூகத்தில் நல்லவர்கள் கூட சூழ்நிலையின் காரணமாக கெட்டு போகிறார்கள் என்பதை மனதில் நிலைநிறுத்திக் கொண்டு சகோதரர்களே ஒரு தீர்மானத்தோடு பிரிந்து செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். நிறைய மெசேஜ் வருது, நிறைய ராங் கால்ஸ் வருது, அதனால நான் அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் சொல்றாரு, ஹஸ்பண்ட் சொல்றாரு, அதனால என்னமா இருக்கு, இது என்னுடைய கால், என்னுடைய பர்சனல் நம்பரிலிருந்து வருகின்ற பொழுது மட்டும் நீ போன் அட்டன் பண்ணா போதும், அப்ப மட்டும் நீ போன் எடுத்து பேசினா போதும், அப்புறம் என்ன மெசேஜ் வந்தாலும் நீ ஓபன் பண்ணாத, என்னுடைய நம்பரிலிருந்து மெசேஜ் வந்தா நீ ஓபன் பண்ணு, அப்புறம் வேற எதையும் ஓபன் பண்ணாம விட்டுற வேண்டியதானே, இதுக்கு ஏன் நீ மொபைல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும்? நம்பிக்கையான கணவர், நம்பிக்கையான மனைவி. கணவர் சொல்கிறார், இல்ல வேண்டாம். மனைவி சொல்றாங்க, இல்ல வேண்டாம், அது சரிப்பட்டு வராது. இல்ல இல்ல நீ இப்படி வச்சுக்கோ, இப்பதான் உன்னால உன் கூட ஃப்ரீயா பேச முடியும். அன்பான ஒரு குடும்பத்தினுடைய தகவல்கள், சம்பவம் சகோதரர்களே. சரி அப்படின்னு சுவிட்ச் ஆன் பண்ணி வைக்கிறாங்க, தொடர்ந்து பேசுகிறார்கள். சில நாள் கழிகிறது. அவர் சொல்றாரு, நான் சாப்பிட்டுட்டு மதிய நேரத்துல கொஞ்ச நேரம் படுக்கிறது உண்டு, படுத்து கிடக்கிறேன், வீட்டிலிருந்து ஒரு அழைப்பு. உம்மா அழைக்கிறாள், அழைத்து சொல்கிறாள், மகளே உடனே கிளம்பி ஊருக்கு வா. என்ன விஷயம் என்று கேட்டேன். உம்மா ஒரு அழுகை மட்டும்தான் அழுதார்கள், போனை வச்சுட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. மாசத்துக்கு ரெண்டு தடவை ஊருக்கு வருவேன். போன வாரம் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன், இந்த வாரம் போன் வருது. உடனே கத்தரில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரி, அவளுக்கு போன் செய்தேன். என்ன உம்மா திடீர்னு போன் பண்ணி ஊருக்கு வர சொல்றாங்களே, என்ன விஷயம்? சகோதரி ஒண்ணும் சொல்லல. இப்ப சகோதரியினுடைய கணவன் மாப்பிள்ள மச்சான் கேட்டேன். இப்ப மச்சானும் தயங்கி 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 சொன்னார், ஒய்ஃபு வீட்டுல இல்லை அப்படின்னு. என்னுடைய மனைவி வீட்டில் இல்லை என்ற தகவலை தயங்கி தயங்கி சொன்னார். உடனே எமர்ஜென்சியா டிக்கெட் எடுத்து ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வந்து வீட்டுக்கு வந்தா உம்மாவும் ரெண்டு குழந்தைகளும் ஓவென்று என்னை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்து விட்டார்கள். நிலை குலைந்து போனேன், நிலை குலைஞ்சிட்டேன் அப்படியே. வீட்டுல செய்தி கேட்டா காலையிலிருந்து உன் மனைவியை காணல.
உடனே ஒரு நாள் பொறுத்திருந்தேன், இரண்டு நாள் பொறுத்திருந்தேன். ஊர்ல ரொம்ப கௌரவமான கண்ணியமான குடும்பம், அதனால போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் நம்ம ஊர்லயும் நடக்கிறது அதுதான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாது, குடும்ப கௌரவம் போயிடும். அதனால ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி பிரைவேட்ல இருக்கக்கூடிய அவங்கள தொடர்பு கொண்டு கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து எப்படியாவது கூட்டிட்டு வந்தாங்க. ஏன்னா குழந்தைகள் ஆறு வயது ஐந்து வயது குழந்தைகள் ஓவன் அழுகிறது, உம்மா எங்க, உம்மா எங்க, உம்மா எங்க கேட்கிறது, வாப்பா உம்மா எங்க வாப்பா. நான் என்ன பதில் சொல்வேன் அவர்களிடத்தில்? திக்கித்து நிற்கிறேன், விக்கித்து நிற்கிறேன். அவங்களும் கொஞ்சம் பணத்தை எல்லாம் வாங்கி கொண்டு போய் தமிழகம் கேரளா முழுவதும் தேடினார்கள், ஒரு தகவலும் இல்லை. ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆச்சு. கடைசியாக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவர்களும் தேடினார்கள், நாகர்கோவில் உட்பட சென்னை, மும்பை, கல்கத்தா. என்னால் கோடிக்கணக்கில் பொருளாதாரம் இருக்கிறது, அதனால வாரி இறைச்ச தேடினார்கள். செல்லுகின்ற பொழுது அவள் அவளுடைய பேங்க் பேலன்ஸ்ல இருந்த இருந்த அவளுடைய பிக்சட் டெபாசிட்ல இருந்த ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயும் வீட்டில இருந்து ஒரு நூற்றி ஐம்பது பவன் நகையும் எடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்கிற தகவலை லேட்டாக தெரிஞ்சிட்டேன். கடைசியாக இப்படியே போகுது, பிசினஸ் எல்லாம் நில குலைஞ்சு போகுது. எனக்கு என்னுடைய நோக்கம் என்னுடைய மனைவி, என்னை அளவு கடந்து நேசித்த மனைவி, என்னுடைய உம்மாவை அவளுடைய உம்மாவை போன்று பாவித்து சேவைகள் செய்த மனைவி, குழந்தைகளின் மீது உயிராக இருந்த மனைவி, அவள் எப்படியாவது மீண்டும் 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 என்று தேட ஆரம்பித்தேன். கடைசியில நான் நில குலைஞ்சு போனேன். எங்கெல்லாம் அனாதை பிணங்கள் இருக்கிறதோ, ஆக்சிடென்ட்லயோ இல்ல சூசைட்லயோ, எங்கெல்லாம் அனாதை பிணமாக மலையாளிகளுடைய அட்ரஸில் வருகிறதோ அங்கெல்லாம் சென்று நான் பார்க்க பார்க்க ஆரம்பித்தேன், எங்கேயாவது என்னுடைய மனைவி கிடைப்பாளா என்று. ஒரு எட்டு மாசம் கழிந்தது. டெல்லியினுடைய ஒரு அப்பார்ட்மெண்டில் ஒரு மலையாளி பெண்மணி தற்கொலை செய்து கிடப்பதாக பத்திரிகை செய்தி வந்தது. நான் உடனே டெல்லிக்கு போனேன். டெல்லியில் போய் பார்த்தால் அது என்னுடைய மனைவி. நான் நேசித்த, என்னை நேசித்த, என்னுடைய உம்மாவை நேசித்த, என்னுடைய பிள்ளைகளை உயிருக்கு உயிராக நேசித்த என்னுடைய மனைவி தற்கொலை செய்து படுத்திருக்கிறார். அருகிலே மிக நீண்ட ஒரு கடிதம், மிக நீண்ட ஒரு கடிதம் இந்த சமூகத்திற்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் என்ன நடந்தது அப்படிங்கறத அந்த பெண்மணி எழுதி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஆரம்பத்தில் சென்ற சொன்ன செய்தியை தொடர்ந்து நான் எவ்வளவோ சொன்னேன். என்னுடைய கணவரிடத்தில் செல்போன் வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் எதையுமே நீ ஓபன் செய்யாத, அட்டன் பண்ணாதன்னு சொல்லி உபதேசித்து எனக்கு செல்போனை தந்தார். அடிக்கடி கால் வந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து நாலு திட்டு திட்டலான்னு, நல்லா கவனிக்கணும், பொறுமை இழந்து போனை எடுத்து நாலு திட்டு திட்டலான்னு ஆன் பண்ண.
முதல்ல அவன் பேசினது என்ன தெரியுமா? என்னம்மா, நான் ஒரு செல்போன் ஃப்ரெண்டு தானே, நான் ஒரு மொபைல் ஃப்ரெண்டு, நீ என் கூட பேசின உடனே வானம் இடிஞ்சா விட போகுது, பூகம்பமா வந்துட போகுது, உன்னுடைய கணவர் வெளிநாட்டிலே இருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால நீ மனம் விட்டு பேசுவதற்கு ஒரு நண்பனாக என்னை ஏற்றுக்கொள்ளலாமே, இதுல என்ன வந்துட போகுது? இது முதல் வார்த்தை. கொஞ்சம் யோசிக்கிறா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதுல என்ன தப்பு? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதுல என்ன தப்பு? சகோதரர்களை, எங்க தான் சொல்றோம், நட்பு யாரோடு வைக்க வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறதோ அதுதான் நம்முடைய மனைவிக்கும் சொல்லித் தருகிறது, அதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருகிறது. மொபைல் நட்பு வளர்கிறது, மொபைல் நட்பு வளர்கிறது. ஆரம்பத்திலே நல்ல நண்பனாக ஆரம்பித்தது. கடைசியில இந்த பெண்மணி எழுதி தொடர்ந்து எழுதுகிறாள், ஒரு கட்டத்துல அவனுடைய அன்பான கனிவான மென்மையான பேச்சு என்னுடைய கணவனை வெறுக்க வைத்தது, என்னுடைய குழந்தைகளின் மீது கோபத்தை தூண்டியது. நான் உம்மாவாக மதித்த, என்னுடைய தாயாக மதித்த என்னுடைய மாமியாரின் மீது கோப பார்வையை பார்க்க தூண்டியது. கொஞ்சம் கொஞ்சமாக என்னையே அறியாமல் நான் மாறிக்கொண்டிருந்தேன். கடைசியில ஒரு நாள், இதுக்கு மேலையும் நீ எதுக்கு அங்க இருக்கணும், சுதந்திர பறவையாக உலகத்தை சுதந்திர பறவையாக வட்டமடித்து வர வேண்டாமா என்று அவனுடைய ஆசை பேச்சுக்களிலே மயங்கி என்னுடைய குழந்தைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி என்னுடைய மாமியார் பாத்ரூமுக்கு போன நேரத்தில் கிடைத்த பொருள்களை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தேன். அவன் ஒரு கார்ல வந்தான். திருவனந்தபுரம், நாகர்கோவில், கன்னியாகுமரி, இப்படி அவங்க போன ஊர்ல எல்லாம் நோட் பண்றான். இந்தந்த ஊர்ல எல்லாம் போயிருந்தோம். என்னை தேடி போலீசும் பிரைவேட் ஏஜென்சியும் வருவதை அறிந்து மாறிக்கொண்டே இருந்தேன். இறுதியாக டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த பிளாட்டுக்கு வந்தோம். நிறைய பணம் இருந்தது, நகைகள் இருந்தது, விற்று விற்று நல்லா ஊர் சுற்ற ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் பொருளாதாரம் எல்லாம் தீர்ந்தது. பொருளாதாரம் எல்லாம் தீர்ந்தவுடன் என்னை அழைத்து கொண்டு வந்தவனுடைய சுய ரூபமும் மாறியது. அவன் கடைசியில என்ன பண்ணான் தெரியுமா? பணத்திற்காக வேண்டி அவனுக்கு தெரிந்தவர்களை அழைத்து கொண்டு வந்து வந்தான். என்னை கீழ்ப்படிய வைத்தான். என்னை மதுவுக்கு அடிமையாக்கினான். அப்பொழுதுதான் நான் உணர்ந்து கொண்டேன், எவ்வளவு நல்ல பெண்மணி நான், எவ்வளவு நல்ல குடும்பம் என்னுடையது, அன்பான கணவன், தாயை போன்ற உம்மா, உம்மா உம்மா என்று உயிர் கொடுக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகள், ஐந்து நேரம் தொழுது நிறைய தர்மங்கள் செய்து சமூகத்தில் ஒரு நல்ல இஸ்லாமிய பெண்மணியாக இருந்த நானா இவ்வளவு மோசமாகிவிட்டேன். என்னுடைய என்னுடைய பர்தா அணிந்த இந்த மேனியை பல கயவர்களுக்கு இரையாக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டதே என்று எண்ணி நான் இதோ என்னுடைய முடிவை நானே தேடிக்கொள்கிறேன். நான் தான் என்னுடைய கணவனை உதறிவிட்டு வந்தேன், நான் தான் என்னுடைய தாயான மாமியாரை உதறிவிட்டு வந்தேன், நான் தான் அன்பான குழந்தைகளை தூக்கி எறிந்து விட்டு வந்தேன். இதோ என்னுடைய முடிவை நானே தேடிக்கொள்கிறேன் என்று அந்த கடிதம் முடிவடைகிறது. சகோதரர்களே, இப்ப விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சூழ்நிலை நல்ல பெண்களையும் கூட இது மாதிரியான மோசமான சூழலுக்கு.